இதுலேயும் நம்ம ரெண்டு எடுத்துக்காட்டு சம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து sin 75 degree minus sin 15 degree by cos 75 degree plus cos 15 degree. So இது நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா sin C minus sin D formula படி இருக்குது. அதாவது 2 cos C plus D by 2 sin C minus D by 2. அடுத்தது second one cos C plus cos D equal to 2 cos C plus D by 2 into cos C minus D by 2. இப்போ இந்த ஃபார்முலா படி இதை நம்ம என்ன செய்யணும், பிரிச்சு எழுதணும். ஈக்குவல் டு, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு 2 cos C க்கு பதிலாக 75 degree plus 15 degree by 2 into sin 75 degree minus 15 degree by 2 equal to 2 cos 75 degree plus 15 degree by 2 into cos 75 degree minus 15 degree by 2 equal to, so இதை நம்ம மேலே ப்ளஸ் பண்ணோம்னா 2 cos 90 degree by 2 sin 60 degree by 2. 2 cos, so மேலே 90 degree by 2 cos 60 degree by 2. இப்போ அதை நம்ம கேன்சல் பண்ணோம்னா 45 வரும், இங்கே நமக்கு 30 டிகிரி வரும். ஸோ கீழே நமக்கு அதே மாதிரி தான் 30யும் 45 equal to 2 cos 45 degree into sin 30 degree by 2 cos 45 degree into cos 30 degree equal to, so அந்த 2 2 கேன்சல் ஆகிடும், cos காசும் கேன்சல் ஆகிடும். இப்போ நமக்கு லாஸ்ட்டாக என்ன இருக்குது, sin 30 degree by cos 30 degree. So sin theta by cos theta நமக்கு என்னது, tan theta. அப்போ இது நமக்கு எப்படி மாறும், tan தீட்டாக்கு மேலே என்னது 30 டிகிரி. ஸோ tan 30 டிகிரியோட மதிப்பு நமக்கு என்னது 1/√3. ஸோ இதை நம்ம சுருக்கி கொண்டு வந்தோம்னா என்ன வரும், 1/√3.
Sin 75 degree minus sin 15 degree by cos 75 degree plus cos 15 டிகிரியோட சுருக்கமான மதிப்பு என்னது? 1/√3. So last example, இதை நம்ம நிரூபிக்கணும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Cos 10 degree, cos 30 degree, cos 50 degree, cos 70 degree. இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று தெரியும். Cos 60 degree minus A into cos A cos 60 degree plus A equal to 1/4 cos 3A அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இதுபடி நம்ம என்ன செய்யணும்? கொடுத்துருக்க இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடை என்ன செய்யணும்? பிரித்து எழுதணும். Equal to cos 30 degree. இப்போ இந்த cos 30 degree என்ன செஞ்சிடறோம்? வெளியில எடுத்துடுறோம். எடுத்துட்டு மற்ற இதெல்லாம் சேர்த்து எழுதணும்னா cos 10 degree, cos 50 degree, cos 70 degree. அதாவது இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். Equal to cos 30 degree. இப்போ இந்த cos 50 டிகிரியை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cos 60 degree minus 10 degree, ஏன்னா மைனஸ் பண்ணோம்னா 50 டிகிரி கிடைச்சிரும். அடுத்தது cos 10 degree, அதை நடுவில் போட்டுரும். அடுத்தது cos 70 degree எப்படி எழுதலாம்? Cos 60 degree plus 10 degree. இப்போ இது நமக்கு இந்த ஃபார்மேட் படி இருக்குதா? இந்த ஃபார்மேட் படி இருக்கு. அதாவது 60 டிகிரி மைனஸ் ஏ, இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு 60 டிகிரி பிளஸ் ஏ. அப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்? இதை எழுதலாம், ரைட் ஹேண்ட் சைடு இருக்குது. So cos 30 degree 1/4 cos 3, ஏக்கு பதிலாக நமக்கு 10, இங்கேயும் ஏக்கு 10 இருக்கு, இங்கேயும் ஏக்கு 10, இங்கேயும் ஏக்கு 10. அப்போ into 10 degree equal to cos 30 degree 1/4 cos 30 degree. Cos 30 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு என்னது? √3/2. ஸோ இங்கே நமக்கு என்னது? இன்ட்டுல தான் இருக்கு. இப்போ into 1/4 into √3/2. So இந்த √3 இன்ட்டு √3 என்ன வரும்? 3/16. நம்ம நிரூபிக்க வேண்டியது என்னது? 3/16.